அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூரி தாங்க செய்ய போகிறேன். ஒரு கீரை, அதாவது மணத்தக்காளி கீரை வச்சு பூரி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கப்பு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஜார் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாட்டு ஒரு அரை ஸ்பூனு மிளகு, ஒரு ஏழு எட்டு பத்து மிளகு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக பொடிச்சுக்கணும். இப்போ இதை பொடிச்சுக்கிற முதல்ல பாருங்க, இந்த மாதிரி பொடிச்சிருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு இதில் வந்து மணத்தக்காளி கீரை ஒரு கைப்பிடி வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியை நறுக்கி நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை பிசைஞ்சிக்கலாம் அந்த மாவை. இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப ஹெல்திங்க. பசங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாவும் இருக்கும். கசப்பு தன்மை அந்த மாதிரிலாம் இருக்கவே செய்யாது. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் சப்பாத்தி வந்து. நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இது வந்து சப்பாத்தி கூட இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க, அப்போ தான் பூரி வந்து எண்ணெய் வந்து குடிக்காது. அதுக்காண்டி நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக வந்து பிசைஞ்சிக்கிறேன். சப்பாத்திக்கு பிசையிருந்தா கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நான் இது வந்து பூரிக்குங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிருக்கேன். இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ அதை உடனே போட்டு எடுத்துடணும். இப்போ இதை வந்து நான் சின்ன சின்னதாட்டு உருட்டிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பால் பண்ணிட்டு குட்டி குட்டி பாலாக பூரிக்கு மாதிரி பண்ணிட்டு இப்போ உருட்டி எடுத்துக்கிறேன்.
நான் இதை வந்து கொஞ்சம் சின்ன குட்டி குட்டி பூரியாக போடுறேன். அப்போ தான் எங்கள் வீட்டில் அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குது. வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். நான் வந்து மொத்தமாக உருட்டி எடுத்து போடல, அதுக்குள்ளேயே மாவு காஞ்சிரும். அதனால் உருட்டை உருட்டை வந்து நான் வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். மாவு காஞ்சிருச்சுன்னா பூரி வந்து பொங்கவே செய்யாது காஞ்சிருச்சுன்னா. அதனால் மாவு வந்து பிசைஞ்ச உடனே பூரி வந்து போட்டுறணும். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த பூரியை வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம்.